சுவாமி வணக்கங்க.
வணக்கம்.
சிவாய நமக. நம்ம சைவ யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேங்க. கடந்த 3 மாதத்துக்கு முதல்ல பிரதமர் மோடி தான் ஆட்சி அமைப்பாருன்னு சொல்லி சொன்னீங்க. ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷனில் அவர் தான் அமைச்சார். மறுபடியும் ஏதாச்சும் இந்த தமிழ்நாட்டை பற்றி மேலிடத்தை பற்றியோ உங்கள் நந்தி தேவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு அருள்வாக்கு பேச்சு கேட்டிருக்கீங்களா? இல்லை ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா?
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எமது தந்தையாம் ஈசனே பரம்பொருளே போற்றி போற்றி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா, அமர்ந்திருக்கிற இடம் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியிலிருந்து தாராபுரம் செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் 12வது கிலோமீட்டர் தூரத்தில் பூசாரிப்பட்டிங்கிற ஒரு ஊர். அந்த ஊருக்கு முன்னாடியே நெடுஞ்சாலை ஓரத்தில் 12வது கிலோமீட்டரில் அமைத்திருக்கிறது நம்ம திருக்கோயில் நந்திவனநாதர் பத்திரகாளியம்மன் திருக்கோயில் என்று அழைப்பார்கள். திருத்தலத்தின் சிறப்பாக நமது திருத்தல நாயகியாக அன்னை பராசக்தி பத்திரகாளியம்மன் என்ற திருநாமத்தோடு 3 சிரசுகளோடும் ஒரு உடலுமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மட்டுமே காணப்படும் காட்சியாக காட்சியளிக்கிறார். அது மட்டுமில்லாமல் பரிவார தெய்வங்களாக நந்திவனநாதர் என்ற திருநாமத்தோடு சிவபெருமானும், வல்லப கணபதி என்ற திருநாமத்தோடு கணபதியும், கோயிலின் முகப்பில் கருப்பணசாமி நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். இத்திருத்தலத்தின் சிறப்பாக விருட்ச சாஸ்திரம் என்று கூறுவார்கள். அதாவது ஒவ்வொரு உயிரினமும் இந்த உலகத்தில் பிறக்கும்போது அந்த உயிரினமானது இந்த பூமியில் மண்ணுடன் தொடர்பு கொள்ளும்போது 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களின் பார்வையின் அடிப்படையிலேயே அந்த உயிரினத்துடைய வாழ்க்கை முறைகள் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த விதத்தில் நம்ம திருவாலயத்தில் அந்த 27 நட்சத்திரங்களும் அந்த 27 நட்சத்திரங்களுக்கும் பிடித்தமான சில மரங்கள் மலர்கள் என்று உண்டு. அப்படி அந்த விதத்தில் 27 அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான மரங்களும் அதனுடைய அதிபதிகளாகிய கடவுளர்களும் நமது திருத்தலத்தில் கங்கையாற்றிலிருந்து திருமேனிகள் கொண்டு வரப்பட்டு ஆகம விதிப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு நடைபெற்று வருகிறது.
ஒவ்வொருவரும் தங்களுடைய பிறந்த தினம், தங்களுடைய வீட்டில் விசேஷ தினங்கள் மற்றும் வேறு ஏதாவது நல்ல விசேஷ நாட்களிலெல்லாம் திருத்தலத்திற்கு வரும்போது தாங்கள் எந்த ராசி எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோ அந்த ராசியும் நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சத்திற்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அதன் அதிபதிகளை வணங்கும் போது அவர்களுடைய கடாட்சம் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டானவர்களுக்கு கிடைக்கும் என்பது விருட்சிக சாஸ்திரம். அந்த முறைப்படி நமது திருக்கோயிலில் பூஜைகள் நடைபெற்று வருகிறது. மற்றொரு சிறப்பாக நமது திருக்கோயிலில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான யாகங்களையும் வேள்விகளையும் பல திருவாலயங்களில் குடமுழுக்குகளும் நடத்தி வந்த மிகச்சிறந்த முறையில் நடத்தி வந்த தவத்திரு குமாரசாமி அடிகளார் பேரூர் திருமடத்தின் திருத்தொண்டர் என்று அழைக்கப்படுபவர் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு சமாதி நிலை அடைந்ததை தொடர்ந்து அவருடைய திருவுடலும் நமது திருவாலயத்தின் அருகிலேயே சமாதி செய்யப்பட்டு அந்த சமாதியின் மீது அவருடைய ஆத்மலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. அவரை வந்து வணங்குவோருக்கு அவருடைய ஆத்மா எல்லாம் வல்ல அவருடைய ஆத்மாவானது நல்லாசி வழங்கி கொண்டிருக்கிறது. இது எல்லாவற்றிற்கும் மேலாக நமது திருத்தலத்தில் கடந்த 5 ஆண்டுகளாக திருத்தல நாயகனான சிவபெருமானுக்கு காளைக்கன்று ஒன்று வளர்த்து வருகிறோம். கடந்த 2020ஆம் ஆண்டு ஒவ்வொரு பிரதோஷ தினத்திலும் அந்த நந்திதேவருக்கு சிறப்பு பூஜைகள் சிவபெருமானுக்கு பிரதோஷ வழிபாடு நடக்கும்போது காளை மாடாகிய நந்திதேவருக்கும் பிரதோஷ வழிபாடு நடத்துவது வழக்கம். அப்படி நடந்து கொண்டிருந்த பொழுது ஒரு பிரதோஷ வழிபாடு நடந்து மறுநாள் காலையில் நந்திதேவரை பார்க்கும் பொழுது அவருடைய முன்னத்தாங்கால்களுக்கு இடையில் தாடையில் ஒரு சக்கர வடிவ ஒரு முத்திரை தென்பட்டது. அது என்ன என்பது ஆன்மீக ரீதியிலும் மருத்துவ ரீதியிலும் பார்த்த பொழுது யாருக்குமே தெரியாமல் இருந்த பொழுது சிவபெருமானே நேரடியாக நமது திருத்தலத்தில் தோன்றி சிவனடியார் வடிவிலே சிவனடியார் தோன்றி இது எப்படி திருக்கயிலையில் ஊனுடம்பு ஒளியுடம்போடு நந்திதேவர் சிவபெருமானுக்கும் பார்வதியாருக்கும் காவல் காக்கிறாரோ அதுபோல் இத்திருத்தல நாயகிக்கும் நாயகனுக்கும் இவனே காவல் என்று யாம் அளித்த முத்திரை என்று கூறி அவனை வழிபடுவோர்கள் எல்லாம் வல்ல பேர் பெறுவார்கள் என்று கூறி அருளினார். தொடர்ந்து சில காலங்கள் கழித்து மீண்டும் ஒரு முறை தோன்றி நந்திதேவரை திருத்தலத்தில் 64 ஆண்டுகளும் 280 நாட்களும் இருந்து இங்கு அவனை தேடி வருவோருக்கு அருள்பாலிப்பான் என்றும் கூறி சென்றார். அதனைத் தொடர்ந்து நமது திருத்தலத்தில் வரும் பக்தர்கள் தொழில் செய்பவர்கள், கல்யாணம் நீண்ட நாட்களாக திருமணம் தள்ளி போவது, திருமணமாகி நீண்ட நாட்களாகி குழந்தை பாக்கியமின்மை, நோய் நொடி, சொத்து தகராறு போன்ற பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பவர்கள் திருத்தலத்தில் வந்து நந்திதேவரை வணங்கிவிட்டு செல்லும்போது அவர்களுக்கு அவருடைய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து கொண்டிருக்கிறார். அதுபோலவே நமது நந்தி தேவரத்திலே அவருடைய நந்திவனத்தில் மேய்ச்சல் நிலத்திலே மேய்ஞ்சு கொண்டிருக்கும்போது சில சமயத்தில் நாம் அவரிடத்திலே சாதாரணமாக போய் அமர்ந்து ஏதாவது இந்த காரியம் சிலர் கேட்பதுண்டு. ஏதாவது ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் வந்து இந்த தொழிலை செய்தால் நல்லா இருக்குமா, வெற்றிகரமாக இருக்குமா என்று கேட்பார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் அப்படி ஏதாவது ஒரு கேள்விகள் கேட்டு சிலர் கேட்கும் பொழுது நந்தி தேவரிடத்திலே நாம் மேய்ச்சல் நிலத்திலே அமர்ந்து இந்த காரியம் நடைபெறுமா, நிறைவேறுமா, செய்யலாமா வேண்டாமா என்பது குறித்து கேட்கும்போது அவர் செய்கைகளின் மூலமாக சில கருத்துக்களை நாம் குறிப்பாக உணர்ந்து கூறுவது வழக்கம். அப்படி நிறைய நிறைய பேர் வந்து பயனடைந்து வருகிறார்கள். அந்த விதத்தில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு பாரத தேசத்தின் பிரதமராக நரேந்திர மோடியும் பாரதிய ஜனதா கட்சியுமே மீண்டும் 3வது முறை ஆட்சியை பிடிப்பார்கள் என்று நந்திதேவரின் கூற்றின் மூலமாக கூறியிருந்தோம். அதை சில தொலைக்காட்சி நிறுவனங்களும் பத்திரிகைகளும் வெளியிட்டிருந்தார்கள். அவர் கூறியது போலவே மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர மோடி அவர்களும் பிரதமராக அமர்ந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்தும் பலர் பலருடைய பிரச்சனைகளாக வரும்போது அவர்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் மூலமாக இந்த காரியங்கள் நடக்குமா நடக்காதா என்று சில அரசியல் பிரமுகர்கள் சிலர் வருவார்கள். எல்லோருக்கும் நந்திதேவரிடத்திலே குறி கேட்டு கூறுவது வழக்கம். அந்த விதத்தில் கேட்கும்போது தான் அரசியல் ரீதியாக இப்பொழுது எல்லாருக்கும் எல்லா தரப்பிற்கும் எந்த சம்பந்தம் வேண்டுமானாலும் ஆகுமா ஆகாதா, நடக்குமா நடக்காதா என்ற 2 கேள்விகளில் மட்டுமே கேட்க முடியும். ஏனால் அவர் மனிதனாக இருந்தால் பேசலாம், தட்டி கேட்கலாம். ஆனால் அவருடைய சைகைகளை மட்டுமே குறித்து கேட்பதால் கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சைகையின் மூலம் உணர்த்துறாரோ என்பதை அதை குறிப்பால் உணர்ந்து கூறுவது வழக்கம். அந்த விதத்திலே வருகின்ற நவம்பர் மாதம் 5ஆம் தேதி என்று நினைக்கிறேன், அமெரிக்காவில் குடியரசுத் தலைவர் ஆட்சி தேர்தல் நடைபெற உள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறது.
அந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் ஏற்கனவே அமெரிக்க பிரசிடண்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்களும், குடியரசுக் கட்சியின் சார்பில் முன்னாள் பிரசிடெண்டான டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். அவர்கள் இருவரில் மக்களாட்சி கட்சியை சேர்ந்த ஜோ பைடன் அவர்கள் போட்டியிட்டால் தோல்வியை தழுவுவார் என்று நமது நந்திதேவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். அடுத்தபடியாக நமது பாரத தேசத்தை பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடி அவர்கள் எப்படியோ ஆட்சி அமைச்சாச்சு, இந்த 5 வருஷத்தை எப்படியாவது கடத்துவாரா, இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் பின்வாங்கி விட்டால் ஆட்சி கலைந்துவிடும், மீண்டும் தேர்தல் வரலாம் என்று பல பேரும் பலவிதமாக கூறிக்கொண்டிருக்கும் போது நாம் நந்திதேவரிடத்திலே கேட்டபொழுது எந்த விதமான பிரச்சனையும் சிக்கலும் இல்லாமல் அவருடைய இந்த 5 ஆண்டு காலத்தை, பிரதமர் காலத்தை எந்த சிக்கலும் இல்லாமல் நிறைவு செய்வார் என்றும், அது மட்டுமல்லாமல் இனி அடுத்து நடைபெறுகின்ற 2029ன்னு நினைக்கிற அடுத்த பாராளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியை பிடிக்கும் என்றும், அப்படி பிடிக்கும் பட்சத்தில் அன்றும் நரேந்திர மோடி அவர்களே மீண்டும் பிரதமராக அமர்வார் என்பதும் நம்முடைய நந்திதேவருடைய கருத்தாக இருக்கிறது. மேலும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்று விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் என்றும், அடுத்து இன்னும் ஓராண்டிற்குள் நடைபெறக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் பெரும்பாலான உள்ளாட்சி பகுதிகளில் திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுமே பெரும்பான்மையான இடத்தைகளை கைப்பற்றும் என்றும், அதைத் தொடர்ந்து 2026 தேர்தலில் திரும்பவும் இன்று ஆட்சியில் உள்ளது போலவே திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுமே ஆட்சியை கைப்பற்றும் என்றும், அந்த ஆட்சி காலகட்டத்தில் பெருமை பொருந்திய போற்றத்தக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராகவும் பொறுப்பேற்பார் என்றும் நமது நந்திதேவர் கருத்து தெரிவித்துள்ளார். அடுத்தபடியாக 2026 தேர்தலை அடுத்து வர்றது 2031 தேர்தல். அதற்கு முன்கூட்டி 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ பின்னாடியோ எப்போ வந்தாலும் அடுத்த தேர்தலில் கட்டாயமாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்பார் என்பதும் நமது நந்திதேவரின் கருத்தாக உள்ளது.